சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. காசா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பெரும் போருக்கு மத்தியில் நெதன்யாகு நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டிருந்தார். டாக்டர் பில் என அழைக்கப்படும் இந்த நிகழ்ச்சியில் நெதன்யாகு பல கேள்விகளால் தாக்கப்பட்டார். சில கேள்விகள் அவரின் மனதை சஞ்சலப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. அந்த வகையில் காசா மீதான குறிக்கோள்கள் என்ன, இந்த யுத்தத்தின் முக்கிய நோக்கம் என்ன, அமெரிக்கா இல்லாமல் நீங்கள் என்ன சாதிக்க முடியும் என பல கேள்விகள் எழுப்பப்பட்டன. இது தொடர்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காமல் சமூகம் டிவி சேனலை Subscribe பண்ணி இணைந்திருங்கள். இஸ்ரேல் மக்கள் இந்த யுத்தத்தில் எவ்வளவு தூரம் உங்களுடன் இருப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று முதலில் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு நெதன்யாகு நிச்சயமாக இஸ்ரேல் மக்கள் என்னுடன் இருக்கின்றார்கள், என்னை வலுப்படுத்துபவர்கள் அவர்கள்தான், கமாஸை அழித்து நான் அவர்களுக்கு பாதுகாப்பினை வழங்குவேன், எனது மக்களை தொட நினைக்கும் எவரையும் நான் சும்மா விட மாட்டேன் என்று தெரிவித்தார். நாங்கள் கமாஸ் என்கின்ற ஒரு கொடிய விலங்கை வேட்டையாடப் போகின்றோம். கமாஸ் மட்டுமல்ல, முஸ்லிம் அரபு நாடுகளில் காணப்படும் எல்லா தீவிரவாத கும்பலையும் அடியோடு அழிப்போம். இந்த வேட்டை சம்பவத்தில் அப்பாவி மக்களும் கொல்லப்படுகின்றனர். ஆனால் எனக்கு வேறு வழியில்லை. அவர்களின் இழப்பிற்காக நான் மிகவும் வருந்துகின்றேன் என்று உருக்கமாக கூறினார். காசா மக்கள் கமாஸிற்கு பெரும் ஆதரவாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு மாயையில் இருக்கின்றார்கள். கமாஸை முழுவதுமாக நம்புகின்றார்கள். பள்ளிகள், வைத்தியசாலைகள் மற்றும் தங்குமிடங்களில் மக்களோடு மக்களாக கமாஸ் அமைப்பினரும் பதுங்கி இருக்கின்றார்கள். ஆனால் நிதர்சனம் அவர்களுக்கு தெரியவில்லை. காசா மக்களும் கமாஸை போல் இனவெறி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்களுக்கு எதிராக அவர்கள் கமாஸால் மாற்றப்பட்டுள்ளனர். இஸ்ரேலியர்கள் அவர்களது சகோதரர்கள், அவர்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மேலும் தெரிவித்தார். IDF படைகள் வைத்தியசாலைகள் மற்றும் பாடசாலைக்குள் செல்லும் பொது கிட்லரின் வரைபடங்களையும் அவரின் வசனங்களையும் சுவரில் பார்க்க முடிந்ததாக கூறினார். இதன் மூலம் அவர்கள் இஸ்ரேலை விரோதமாக பார்ப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். காசாவில் குழந்தைகளின் இறப்பை பற்றி நெதன்யாகுவிடம் கேட்டபோது பெரும்பாலான பெற்றோர்கள் தமது குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக அவர்களை கமாஸ் அமைப்பினருடன் அனுப்பி வைக்கின்றார்கள். அவர்கள் கமாஸின் கோட்டைகள் மற்றும் ராணுவ தளங்களில் தங்க வைக்கப்படுகின்றார்கள். நாங்கள் குறித்த தளங்களை தாக்குதல் செய்கையில் பரிதாபகரமாக குழந்தைகளும் உயிரிழக்கின்றார்கள். கமாஸ் தங்களது பாதுகாப்பிற்காக குழந்தைகளின் உயிரை பணயம் செய்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை பைடன் நிறுத்திய பின்னர் அவரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் காசாவில் போர் தொடர்பான வேறுபாடுகளை சமாளிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டபோது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். நாங்கள் அடிக்கடி பல விடயங்களில் ஒத்து போனோம். ஆனால் எங்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடுகளும் இருந்தன. அவற்றை கடக்க முடிந்தது. இப்போது அவற்றை வெல்ல முடியும் என்று நம்புகின்றேன். ஆனால் நம் நாட்டை பாதுகாக்க நாம் செய்ய வேண்டியதை செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகையில், கமாசுக்கு எதிரான போரை எதிர்த்து போராட உதவுவதற்காக ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு வெடிகுண்டுகளை அனுப்புவதை தாமதப்படுத்துவதில் தவறு செய்கின்றார். ஜோ பைடனை நாங்கள் பல ஆண்டுகளாக, அதாவது 40 ஆண்டுகளாக அறிந்திருக்கின்றேன். நாங்கள் அடிக்கடி எங்கள் ஒப்பந்தங்களை கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தன. அவற்றை கடக்க முடிந்தது. இப்போது அவற்றை வெல்ல முடியும் என்று நம்புகின்றேன் என்று நெதன்யாகு கூறினார். ரபாவில் பொதுமக்களை கொல்ல அமெரிக்க குண்டுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றும் நெதன்யாகு குழு அளவிலான படையெடுப்பை தொடங்கினால் இஸ்ரேலுக்கு அதிக ஆயுத ஏற்றுமதியை இடைநிறுத்துவேன் என்றும் பிடன் புதன்கிழமை தெரிவித்துள்ளார். ரபாவிலும் காசா பகுதியின் பிற இடங்களிலும் இஸ்ரேல் தனது செயல்பாட்டை முன்னெடுத்து செல்லும் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மேலும் தலைமை ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் rear admiral Daniel Hagari Israel ராணுவத்திற்கு நடவடிக்கைகளுக்கு தேவையான ஆயுதங்கள் உள்ளன என தெரிவித்தார். இஸ்ரேலிய பிரதமர் ஒரு வீடியோ அறிக்கையில் கூறினார், நாங்கள் தனியாக நிற்க வேண்டுமானால் நாங்கள் தனியாக நிற்போம். எங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் எங்கள் விரல் நகங்களால் போராடுவோம். ஆனால் விரல் நகங்களை விட நம்மிடம் அதிகம் உள்ளது எனவும் தெரிவித்தார். கமாஸை அழிக்க வேண்டும் என்று சில உலகத் தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் தன்னிடம் கூறுவதாக நெதன்யாகு டாக்டர் பில்லினிடம் கூறியுள்ளார். ஆனால் அவர்கள் உலகத்தினர் மத்தியில் தங்களை கமாஸ் ஆதரவாளர்களாக காட்டிக் கொள்கிறார்கள் என்று மேலும் தெரிவித்தார். ஆனால் நான் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தவில்லை, அவர்களுக்காக நான் இங்கு களத்தில் இருக்கின்றேன் என்று மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இஸ்ரேல் எதிர்ப்பு அமைதியின்மை குறித்து மேலும் கேட்டபோது இஸ்ரேலை அழிப்பதற்கான கமாஸின் கூறப்பட்ட நோக்கம் எதிர்ப்பு அல்ல என்று நெதன்யாகு கூறுகின்றார். கமாஸ் என்றால் என்ன என்பதற்கான துப்பு அவர்களிடம் இல்லை என்று பிரதமர் கூறுகின்றார். ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் பெண்களை கமாஸ் நடத்தும் விதங்களை மேற்கோள் காட்டி விரைவில் அவர்கள் கிறிஸ்தவர்களையே அவ்வாறு ஏளனமாகத்தான் நடத்துவார்கள் என்று தெரிவித்தார். டாக்டர் பில் பின்னர் நெதன்யாகுவிடம் அமெரிக்காவில் அதிகரித்து வரும் ஜூத விரோதவாதம் பற்றி வினவினார். இது தீவிர இஸ்லாம் மற்றும் தீவிர அராஜகவாத இடதுசாரிகளின் நினைவு என்று பிரதமர் குற்றம் சாட்டுகின்றார். அவர்கள் ஒப்புக்கொள்ளும் ஒரே விடயம் என்னவென்றால் இஸ்ரேல் அழிக்கப்பட வேண்டும், அமெரிக்கா அழிக்கப்பட வேண்டும் என்று அவர் மேலும் கூறுகின்றார். மறுபுறம் காசா பகுதியில் 7 மாத போரில் போர் நிறுத்தம் மற்றும் பணிய கைதிகள் கைதி பரிமாற்றத்திற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டுமானால் கமாசும் இஸ்ரேலும் நெகிழ்வுத்தன்மையை காட்ட வேண்டும் என்று எகிப்து கூறியுள்ளது என்று வெள்ளிக்கிழமை வெளியுறவு அமைச்சக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எகிப்திய வெளியுறவு மந்திரி சமி சவுக்ரி மற்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோருக்கு இடையிலான தொலைபேசி அழைப்பின் போது இரு ராஜதந்திரிகளும் நெகிழ்வுத்தன்மையை காட்டவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளவும் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொண்டதாக கூறினார். ரபாவில் உடனடியாக போர் நிறுத்தப்பட வேண்டும், மீதமுள்ள 1 லட்சம் மக்களுக்கும் நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். நீண்டகாலமாக நிறுத்தப்பட்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடரும் பேச்சுவார்த்தைகளால் கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகளை ஒரு ஒப்பந்தத்தை பெறாமல் விட்டுவிட்டதை அடுத்து இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை காசா பகுதியில் புதிய தாக்குதலை தொடங்கியது. காசா பகுதியில் AFP பத்திரிகையாளர் வெள்ளிக்கிழமை அதிகாலை எகிப்துடனான பிரதேசத்தின் தெற்கு எல்லையில் ரபா மீது பீரங்கி தாக்குதல்களை கண்டனர். அதே நேரத்தில் சாட்சிகள் மேலும் வடக்கே காசா நகரில் வான் தாக்குதல்கள் மற்றும் சண்டைகளை அறிவித்தனர். இஸ்ரேலிய மற்றும் கமாஸ் பேச்சுவார்த்தை குழுக்கள் வியாழக்கிழமை கெய்ரோவை விட்டு வெளியேறின. எகிப்திய புரவலன்கள் காசா சண்டையின் விதிமுறைகள் குறித்து மறைமுக பேச்சுவார்த்தைகளில் 2 நாள் சுற்று என்று விவரித்தன என்று எகிப்திய உளவுத்துறை இணைக்கப்பட்டு அல் கஹேரா செய்தி தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.